ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 764வது நாமாவளி ஸ்வர்காபவர்கதா.
ஸ்வர்காபவர்கதா சுத்தா ஜபா புஷ்பநிபாக்ருதிஹ.
தான கொடுக்கறதுன்னு அர்த்தம், தான்யச் அப்படின்னு. ஸ்வர்க்கம் அபவர்க்கம், அபவர்க்கம்னா மோட்சம், சொர்க்கம்னா சொர்க்க உலகம்னு சொல்றோம். ரொம்ப காலமாக இந்த ரெண்டு வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இறந்த பிறகு மனிதன் அடையக்கூடிய நிலை இரண்டு. ஒன்று சொர்க்கம், ஒன்று நரகம். அது அவாவா பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த உலகத்துக்கு கஷ்டப்படுவோம் இல்லை பிறப்போம் அப்படின்லாம் சொல்கிறா. அப்போ பிறப்பதற்கு முன் இறப்பதற்கு பின் இடைப்பட்ட நேரத்தில் உள்ள தகவலை சொல்லக்கூடிய நாமாவளி இந்த நாமாவளி. இப்போ சொர்க்கம்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், ஆன்மா அடைகின்ற மகிழ்ச்சி, சரீரம் அடைகின்ற மகிழ்ச்சி, மனம் அடைகின்ற மகிழ்ச்சி, இதெல்லாம் தெரிஞ்சுட்டாதான் இந்த நாமாவளிக்கு நாம் பூர்ணமாக ஓரளவுக்கு அது விளக்கம் புரிஞ்சுக்கலாம். அம்பாளா சொன்னாதான் சில விஷயம்லாம். இப்போ சரீரத்திற்கு சுகம் தருவது எது அப்படின்னா, நல்ல வெயில் அடிக்கிறதுன்னு வச்சுக்கோ, அப்படியே வேர்த்து ஊற்றும். அந்த நேரம் ஒரு ஏசி காற்று இருந்தால் எப்படி இருக்கும்? சரீர சுகம். சரியான பசி அப்படின்னா சரியான ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு உணவு நல்லா இருக்கும். செவிக்கு ஒரு இனிய பாடல், கண்ணுக்கு இனிய ஒரு காட்சி, இல்லை வர்ணம், இதெல்லாம் நமக்கு சரீரம் அனுபவிக்கிற சுகம்.
அதே மாதிரி இந்த சரீரத்துக்குள்ளே தான் மனசு இருக்கே. இப்போ இந்த மனம் அனுபவிக்கிற சுகம்ங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ சில பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தை இருக்காது, அவளுக்கு ஒரு பெரிய வருத்தமாக இருக்கும். அது ஒரு மன வருத்தம். தாத்தாவுக்கு பேரன் ஒரு 3 தடவையாக சிஏ எக்ஸாம் எழுதுறான், முடிக்க மாட்டேங்கிறான். அவனும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எழுதுறான். நான் யாரையும் குறையா சொல்லலை, புரிய வைக்கிறதுக்கு சொல்கிறேன். அப்போது அவளுக்கு ஒரு சின்ன வருத்தம் வருது. அப்போ என்னதுன்னா ஞான சுகம், அறிவினால் அடையக்கூடிய சுகம். அப்படிதானே? எனக்கு எல்லாம் தெரியும், நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு பண்பு, அது ஒரு விதமான சுகத்தை கொடுக்குது. அது எப்போ சுகத்தை கொடுக்குதுன்னா அதை பாஸ் பண்ண முடியலன்னு ஏற்படுற துக்கத்தை வச்சு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ மனதுக்கு இருக்கக்கூடிய சுகம்ங்கிறது என்ன அப்படின்னா, நாம் என்ன நினச்சோமோ அதை அப்படியே அடைஞ்சால் அது மனதுக்கு சுகம். நாம் நினச்சதில் அடையலை அப்படின்னா ஒரு வருத்தம் வருது, அந்த எதிர்பார்த்தது நடக்கலை அப்படின்னா வருத்தம் வருது, அப்படி தானே? அப்போ மனதினால் அனுபவிக்கக்கூடிய சுகம் அப்படின்னா காதல், அன்பு, பாசம், வருத்தம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம மனசால் அனுபவிக்கிறோம். அதே மாதிரி அதை சரீரத்தால் அனுபவிக்க முடியாது, அப்படிதானே? மனது பண்பு. நான் ஒரு பெரிய விருது கொடுக்குறா, அந்த விருதை வாங்குற போது மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சி உண்டாருது நமக்கு. அப்போ அந்த மகிழ்ச்சிங்கிறது சரீரம் அனுபவிக்கலை, அதை மனசு தான் அனுபவிக்கிறது. அப்போ சரீரம் அனுபவிக்கக்கூடிய சந்தோஷங்கிறது வேற, மனது அனுபவிக்கக்கூடிய சந்தோஷங்கிறது வேற. அந்த மாதிரி ஆன்மா அனுபவிக்கக்கூடிய சந்தோஷம், இந்த சரீரம் அழிஞ்சு போயிடும், மாறி மாறி வந்து மாறிடும். மனம் மறைந்து விளங்கியும் மறைந்தும் தோன்றும். மனசுக்கு அறிவு இல்லைம்பா, அது ஒரு பரமாணு ரூபமாக மாறி அப்படியே ஆன்மாவுடைய பின்னாடி போயிடும். அதனால் நினைத்தும் மறந்தும் அடையக்கூடிய பண்பை உடையது. சில நேரத்து நினைப்பும் சில நேரத்துக்கு துக்கத்துக்கும் காரணமாக இருக்கும் மனசு. இப்போ இந்த இடத்துல சொல்லப்படுற ஸ்வர்க்கம் அபவர்க்கம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆத்மாவுக்கு சௌக்கியத்தை பண்ணுறது. அப்போ ஆத்மாவுக்கு சௌக்கியம் என்ன? அப்படி இறந்தவன் உயிரோடு இருக்கானா, அதுக்கப்புறமும் சில விஷயங்களை அனுபவிக்கிறானா அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய விசாரம் இருக்குது. ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன், மோட்சம் அப்படிங்கிற அபவர்க்கத்துக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இது சைவத்தில் ஒரு சான்றா சொல்லுவாள். பெரிய புராணம் உருவாவதற்கு காரணமாக இருந்த சுந்தரர், அவர் எதேச்சியாக ஒரு தடவை கோயிலுள்ள போகிறார். அங்கே நிறைய பேர் வணக்கம் வணக்கம்னு சொல்கிறார். அவர் யாரையுமே கண்டுக்கவே இல்லை, யாருக்கும் திருப்பியும் வணக்கமும் போடல. அதனால் அவர் மாட்டுக்கு நேராக பூஜை பண்ண போயிட்டார். கோயில் குருக்கள் அவர். அது உள்ளே பூஜை பண்ணும்போது அந்த மண்டபத்தில் இருக்கிறவா அதிகாரி, சன்னியாசி, அந்த காலத்தில் அதிகாரிகளாகவும் இருந்திருக்கா, சன்னியாசிகளாகவும் இருந்திருக்கா. அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு வருத்தம், இந்த குருக்கள் மதிக்காமலே போகிறான், ஒரு அன்பர், ஒரு தேவதை, ஒரு தெய்வ விசாரம் பண்ணிட்டு இருக்கிற பக்தர்களை மதிக்காதவங்களாம் எப்படி ஒரு குருக்களாக இருக்க முடியும் கோயிலில் அப்படின்னு அவளுக்குள்ளே ஏதோ அவர் நேராக சுவாமிகிட்ட போனார். சாமிகிட்ட போனோன்னே, முதல்ல நீ யாருக்கெல்லாம் அனுகிரகம் பண்ண அதை சொல்லு அப்படின்னார். அப்போ சாமி சொல்கிறார், தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு திருத்தொண்ட தொகையை ஆரம்பிக்கிறது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சுந்தரர் வாழ்ந்தது வளர்ந்தது ஒரு அளவுக்காக இருந்தால் கூட அவர் சொல்லியிருக்கிற 63 நாயன்மார்கள், அதாவது தொகையடியார்கள், இவ எல்லாரையும் அவர் அப்படியே வரிசலாக சன்னதியில் இருந்தபடியே சொல்லியிருக்கார். அந்த சன்னதியிலேயே சொல்லியிருக்கார், அந்த திருவாரூர் சன்னதியில். அப்போ அந்த திருவாரூர் சன்னதியில் திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கு அடியேன் அப்படின்னா அந்த நாயன்மாரோட பேரை சொல்லியிருக்கார். அவள் அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா அந்த சன்னதியிலேருந்து வெளியில் போகிறத அவர் பார்த்துருக்கார். அவர் பார்த்துட்டு அவரை பற்றின குறிப்பை அப்படியே வரிகளாக மாற்றி நமக்கு பாடியிருக்கார். அவரெல்லாம் சுவாமியை நேரில் பார்த்து பாடினவர். கண்ணப்பருக்கு வந்து மோட்சம் கொடுத்த இடம், வாழ்ந்த இடம், வளர்ந்த இடம் எல்லாம் ஒன்று தான். எந்த இடம்? காளஹஸ்தி தான். ஆனால் அதை திருவாரூர்லேருந்து பார்த்து பாடுறார். அப்போ இங்கே கண்ணப்பன் இங்கே இருக்கக்கூடியவர் திருவாரூரில் எப்படி இருந்தார்? ஏன்னா இந்த இடத்துல ரெண்டு இடத்துலையும் இருக்கக்கூடிய சிவம் ஒன்று. கண்ணப்பன் வேணா அந்த ஊரில் இருந்திருக்கலாம், ஆனால் சிவம் ஒன்று. அப்போ அடியார்கள் அங்கங்கே எங்கே பார்த்தாலுமே இருந்திருக்கார். நம்ம சென்னையில் கூட மூர்க்க நாயனார்னு ஒருத்தர் இருந்திருக்கார். அந்த நாயன்மார் அனுகிரகம் பண்ணதெல்லாம் அந்த இடத்துல அந்த சன்னதியில் திருவாரூரில் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்துன்னு சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அவ அத்துணை நாயன்மார்களையும் நேரடியாக பார்த்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்போ வாழ்ந்தான், காலத்தினாலே வித்தியாசம் அடைந்தவர்கள். அப்பர் காலமும் ஞானசம்பந்தர் காலமும் ஒன்று, ஆனால் மூர்க்க நாயனார் காலமும் அரிவாட்ட நாயனார் காலமும் வேற வேற. கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டு வித்தியாசத்தில் உள்ளவாளையெல்லாம் அவர் பாடுறார். எங்கே போகிற 1000 இடத்துல வேறுபட்ட இடங்களில் ஒரு 50 இடங்களுக்கு வேறுபட்ட வேறு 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 இடத்துல வசித்தவாளை பற்றி சொல்கிறார். ஆனால் ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு சுவாமியை பாடி அதை சொல்லியிருக்கார். இவ அத்தனை பேரையும் உயிரோட பார்த்துருக்கார். அதுதான் இங்கே விஷயம். நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அப்போ இருக்கும் இவ எல்லாருமே மோட்சத்தை அடைஞ்சவா சிவனால். அப்போ இறந்தவர்கள் சிவனை வழிபட்டு மோட்சத்தை அடைந்தவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இறந்த பின்னும் தன்னை பிறருக்கு உணர்த்தவோ தன் பிறர் உணர்வை தான் உணரவோ வல்லமை பெற்றிருந்தால் அவர்கள் மோட்சத்தில் இருக்கிறார்கள் என்பது. அதெல்லாம் அபவர்க்கம்னு பேர். அப்போ சொர்க்கம் அடைஞ்சவாலாம் இருக்கா, இல்லாமெல்லாம் இல்லை. மோட்சம் அடைஞ்சவா இருக்கா. 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், இவர்களெல்லாம் மோட்சத்தில் நித்தியவாசம் பண்ணிட்டு இருக்கா. அதனால தான் அவளுக்கெல்லாம் திதி சொல்லாமல் நட்சத்திரம் சொல்லுவாள். நம்மெல்லாம் ஜென்ம தினம் அப்படின்னு கொண்டாடுவோம், பிறந்த நாளை நட்சத்திரமாக கொண்டாடுவோம். என்னுடைய நட்சத்திரம் அப்படின்னா அந்த என்ன நட்சத்திரம் வருதோ அதில் நான் பிறந்த நாள் கொண்டாடுவேன். இறந்தால் தான் திதி கொண்டாடுவேன். அதனால தான் ஆழ்வார்களுக்கும் திருநட்சத்திரம், நாயன்மார்களுக்கும் திருநட்சத்திரம். இவர்களெல்லாம் மோட்சத்தை அடைந்தவர்கள், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். நம்மிடத்திலே அவர்கள் பேச வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக பேசலாம். நமக்கு அந்த பண்பு இல்லை, அதனால் பேசக்கூடிய பண்பு அவளுக்கு இல்லைன்னு நாம் முடிவு பண்ணக்கூடாது. அது மாதிரி அந்த பண்பை இறைவனுடைய அருளால் பெற்றால் அது மோட்சம். அந்த மாதிரி அம்பாளுக்கு நிறையா பேருக்கு மோட்சத்தை கொடுத்துருக்கா, மோட்சம். அதே மாதிரி சொர்க்கம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த ஆன்மாவுக்கு ஒரு சில கெடுதல்கள், ஒரு சில நன்மைகள், நரகம் லோகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உடம்பு வந்து இங்கே இருக்கிறது அப்படின்னா பூலோகத்தில் அப்படி, ஆன்மா வந்து மேல் நோக்கி செல்லக்கூடியது உத்கிரமணம். அது வந்து சூரிய மண்டலத்துலையும் இருக்கலாம், சந்திர மண்டலத்துலையும் இருக்கலாம். இந்த ஆன்மா, இந்த உடம்பு தான் இங்கே இருக்க முடியும். காற்று இல்லாத இடத்துக்கு மேலே இந்த உடம்பு போக முடியாது. ஆனால் ஆன்மா எங்கே வேணாலும் இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஆன்மாவுக்கு பரம சௌக்கியத்தை தரக்கூடிய இடம் சொர்க்கம். அந்த சொர்க்கத்தையும் அம்பாள் அனுகிரகம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டுத்தையுமே கொடுக்கூடாது. அப்போ இந்த நாமாவளி வந்து இறப்பிற்கு பிறகு பேசக்கூடிய ஆன்மாவை பற்றிய பேசக்கூடிய ஒரு நாமாவளி. இதை பற்றி யார் பேசியிருப்பா அப்படின்னா சன்னியாசி துறவிகள். இதை பற்றி விசாரணை அவளுக்கு. அதனால் இது துறவியர்களுக்கு செம்மை தரக்கூடிய நாமாவளி. அதெல்லாம் சரிதான். சொர்க்காபவர்க்கத்தான்னு நான் நினச்சி சொன்னால் என்ன பலன் அது சொல்லுங்க. செத்து போனதுக்கப்புறம் அப்புறம் பார்த்து உயிரோடு இருக்கும்போதே எனக்கு வழி சொல்லுங்கோ. இந்த நாமாவளியை யார் சொன்னாலும், அதாவது சில பேர் வெளியில் பணத்தை ஏதோ ஒரு காரணமாக கொடுத்துருவா, கடனாவோ உதவியாவோ கொடுத்துருப்பா. அவளுக்கு வசூலே ஆகாது, பணத்தை வாங்கவே முடியாது. போயிட்டு போயிட்டு வருவா. பணம் அவள் இல்லைம்பா, இல்லை அவளுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுக்க முடியாத ஒரு நிலை. அப்படி இருக்கிறவா இந்த நாமாவளியை சொன்னால் அவள் இழந்த செல்வங்களை, அதாவது அவள் தான் இருந்து பிறருக்கு கொடுத்து இருக்கக்கூடிய செல்வங்களை மீண்டும் பெற்றுவிடலாம். அத்தகைய வாழ்வோருக்கு அத்தகைய ஒரு அற்புதமான பயனை தரக்கூடிய நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.